Welcome to Ananda Samayal. இன்றைக்கி வந்து நம்ம பாலக் மசாலா சப்பாத்தி எவ்வாறு செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு பாலக்கீரையை நல்லா அலம்பி சுத்தம் பண்ணிவிட்டு அதை வந்து போட்டு நல்லா தண்ணி பாயில் கொதிக்கும் போது போட்டு உடனே எடுத்துடலாம். வேக வைக்கலாம் வேணாம். போட்டு அப்படியே எடுத்துட்டோமா எடுத்து அதை ஆற வச்சுக்கலாம். இப்போது மிக்சி ஜாரில் அந்த கீரையை சேர்த்துடலாம். கீரையோட ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இருந்தால் அதையும் சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை, அதனால் நான் பெரிய வெங்காயத்தை சேர்த்துட்டேன். ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஆஃப் ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், உப் எல்லாம் சேர்த்து நம்ம நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போது அரைச்ச பேஸ்ட்டை நம்ம ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு தேவையான அளவு நம்மளுக்கு எவ்வளோ கடலை மாவு தேவையோ அந்த மாவை இந்த கீரையோடு சேர்த்துக்கலாம். இப்போ கோதுமை மாவு சேர்த்தாச்சு. இந்த பாலக்கீரை ரொம்ப நல்லது. ஒரு ஸ்பூன் கடலை மாவையும் கூட சேர்த்துக்கலாம். இந்த பாலக்கீரை இந்த சப்பாத்தியோடு சேர்த்து செஞ்சு சாப்பிடும்போது கீரை வேணான்னு அவாய்ட் பண்ணுற பிள்ளைங்களுக்கு இந்த சப்பாத்தி கொடுத்த மாதிரியும் ஆச்சு, கீரை சாப்பிட்ட மாதிரியும் ஆச்சு. தேவையான உப்பையும் கலந்துக்கலாம். உப்பை கலந்துக்கின்னு இந்த பாலக்கீரையை மிக்சியில் அரைக்கும் போது அந்த தண்ணியை அலம்பி அப்படியே வச்சுக்கலாம். அந்த தண்ணியை ஊற்றியே இதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா தளர்வாக பிசைஞ்சிக்கலாம். இப்போது நல்லா பிசைஞ்சாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு அதன் பிறகு எல்லாம் தேவையான அளவுக்கு உருண்டையாக உருண்டை பண்ணிக்கலாம். உருண்டை பண்ணிவிட்டு சப்பாத்தி நம்மளுக்கு ரவுண்ட் ஷேப் வேணாலும் ரவுண்ட் ஷேப்பில் பண்ணிக்கலாம். இல்லை இந்த மாதிரி ஸ்கொயராக பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிவிட்டு நம்ம தவாவில் ஒரு பக்கம் போட்டு நல்லா சூடான பிறகு மறுபக்கம் போட்டு திருப்பி எடுக்கலாம். இது அப்படியே கூட சாப்பிடலாம். ஆயில் வேணும்னா சுற்றி ஆயில் ஊற்றியும் நம்ம சமைச்சு எடுத்துக்கலாம். எல்லா சப்பாத்தி உருண்டையும் அது மாதிரி சமைச்சு எடுத்துக்கலாம். சூடு பண்ணி நல்லா சுட்டு எடுத்துக்கலாம். இப்போது சுவையான பாலக்கீரை மசாலா சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. Thank you. மறக்காமல் என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.